அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்று நாம் இங்கு நினைவூட்ட விரும்புவது இவ்வுலக வாழ்க்கையின் மிகப்பெரிய யதார்த்தத்தை பற்றியே. அதுவே மரணம். நம்முடைய பிரியத்துக்குரிய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தது போல, இன்பங்களை அழித்தொழிக்கும் மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். ஏனென்றால் இந்த நினைவூட்டலே நம்மை நன்மையை நோக்கி வழிநடத்தும் மிகச்சிறந்த உத்வேகமாகும். நம்மில் பலருக்கும் சில சமயங்களில் சில செய்திகள் கிடைக்கப் பெறுகின்றன. அதில் ஒன்று ஒரு மரணம் பற்றிய நினைவூட்டல் செய்தி. ஒருவேளை அந்த செய்தியில் உள்ள சில விஷயங்களை நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். மரணத்துக்கு 40 நாட்களுக்கு முன்பு சித்ரத்துல் முன்தஹா என்ற சுவனத்து விருட்சத்திலிருந்து நமது பெயர் எழுதப்பட்ட ஒரு இலை மலக்குல் மௌத்தான அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முன்னால் விழுகிறது. அன்றிலிருந்து சுவன உலகத்தில் நம்மை மரணித்தவராக அழைக்கத் தொடங்குகிறார்கள். பூமியில் இன்னும் 40 நாட்களை பாக்கி என்றெல்லாம் அந்த செய்தியில் சில முக்கியமான வாதங்கள் உள்ளன. இந்த செய்தியை கேட்கும்போது நம் மனதிற்கு ஒருவித பயமும் அதே சமயம் நன்மைகள் செய்ய ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுவதுண்டு. ஆனால் அன்பானவர்களே, இஸ்லாத்தின் அடிப்படை பிரமாணங்களான பரிசுத்த குரானிலோ நம்முடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சஹீஹான ஹதீஸ்களிலோ, அதாவது நம்பகமான ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் இந்த விசேஷமான 40 நாட்களின் கணக்கை பற்றியோ, இலை விழுவதை பற்றியோ, உலகமும் செல்வமும் பேசும் விடயத்தை பற்றியோ, 4 மலக்குகள் வந்து விசேஷமாக சலாம் சொல்லி ரிஸ்கு, தண்ணீர், சுவாசம், ஆயுள் ஆகியவற்றை பற்றி விவரிப்பதை பற்றியோ சரியான ஆதாரங்களை காண முடிவதில்லை. நம்முடைய முன்னோர்களான சில அறிஞர்கள் இவ்வாறான விடயங்களை இஸ்ராயலியாத் என்றோ அல்லது பலவீனமான அறிவிப்புகளை அடிப்படையாக கொண்ட கதைகள் என்றோதான் வர்ணித்துள்ளனர். சில சமயம் மக்களை நன்மையின் பக்கம் ஈர்க்க வேண்டி பின்னர் உருவாக்கிக் கொண்ட கதைகளும் இதில் இருக்கலாம். ஆகவே இவ்வாறான கதைகளை தீன் என்று ஏற்று பிரச்சாரம் செய்வதில் கவனம் தேவை என்று பல அறிஞர்கள் எச்சரித்துள்ளனர். இருப்பினும் இந்த செய்தியின் சாரம் மிகவும் முக்கியமானதாகும். அந்த செய்தி நமக்கு தரும் மிகப்பெரிய பாடம் என்ன? மரணம் யதார்த்தமானது. நாம் நன்மைகள் செய்ய வேண்டும். நம்முடைய அமல்களின் பாரம் நிறைந்த புத்தகம் நம் முன்னே திறக்கப்படுவதற்கும் நம்முடைய ஆத்மாலை மலக்குல் மௌத் கைப்பற்றுவதற்கும் உள்ள அந்த தீர்க்கமான தருணம். அன்றைய தினம் நம்முடைய உலகாதாயமான செல்வமோ பதவிச் சிறப்போ குடும்ப பலமோ நம்மை காப்பாற்றாது. நம்முடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்தால் அவனுடைய 3 விடயங்களைத் தவிர மற்ற அமல்கள் யாவும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன. 1. நிலைத்திருக்கும் சதக்கா. 2. பயனுள்ள கல்வி. 3. அவனுக்காக பிரார்த்திக்கும் நல்ல மகன் அல்லது பிள்ளை. இமாம் முஸ்லிம் ரதியல்லாஹு அன்ஹு அறிவித்த ஹதீஸ். நாம் மரணத்தை பற்றிய யதார்த்த உணர்வுடன் வாழலாம். நம்முடைய அமல்களின் பலனை நாம் சந்தித்தே ஆக வேண்டும். நீங்கள் நல்லவராக வாழ்ந்தால் கபர் உங்களுக்கு சுவனத்தின் ஒரு சோலையாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள், கபர் ஒன்று சுவனத்தின் சோலைகளில் ஒரு சோலையாக இருக்கும் அல்லது நரகத்தின் குழிகளில் ஒரு குழியாக இருக்கும்.
நாம் வாழ்வில் நாம் திருந்துவதற்கு வாய்ப்பு கிடைத்த ஒரு நொடியை கூட வீணாக்கக்கூடாது. பிரசித்தி பெற்ற சஹாபாக்கள் கூட மரண பயத்துடனே வாழ்ந்தவர்கள்தான். உதாரணமாக உமர் இப்னுல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல இந்த உம்மத்தில் மிகச் சிறந்தவர்கள் கூட நாளை அல்லாஹ்வின் முன்னால் என்னுடைய பதில் என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து அழுதவர்கள்தான். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது போன்ற கதைகளின் பிணைப்புகளில் கவனம் செலுத்துவதை விட குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸ்களிலும் உறுதியாக நின்று மரணம் என்ற யதார்த்தத்தை நினைத்து நாம் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். தௌபா செய்ய மனம் வருந்த தயக்கம் காட்ட வேண்டாம். அல்லாஹுவிடத்தில் நாம் அனைவரும் மரணத்துக்கு முன்னால் தௌபா செய்து மிகச்சிறந்த முடிவை, ஹிஸ்னுல் ஹாத்திமார்வை வழங்க வேண்டுமென்று உளப்பூர்வமாக பிரார்த்திக்க வேண்டும். ஆமீன்.